தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கர்நாடக மாநில முன்னாள் முதலமைச்சர் தமிழக ஆளுநராக நியமனம். கர்நாடக மாநில முன்னாள் முதலமைச்சர் கர் தமிழக ஆளுநராக நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, இவர் பீகார் மாநிலத்தை சார்ந்தவர், ஓய்வு பெற்ற ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. இவர் வேறு ஒரு மாநிலத்தில் ஆளுநராக பணியாற்றினார். தப் தற்பொழுது தமிழகத்துக்கு ஆளுநராக நியமிக்கப்பட்டார். அவருடைய பதவிக்காலம் முடிவடைந்து ஓராண்டு காலம் ஆகிவிட்டது. புதிய ஆளுநர் இன்னும் நியமிக்கப்படவில்லை. தமிழக ஆளுநர் பதவிக்கு பல தலைவர்கள் போட்டியில் இருந்தனர். தற்பொழுது தீபாவளி பண்டிகை முடிந்தவுடன் தமிழ்நாட்டுக்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்பட உள்ளார். அவர் கர்நாடக மாநில முன்னாள் முதலமைச்சர் என்று கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த கர்நாடக மாநில முன்னாள் முதலமைச்சர் பி எஸ் எடியூரப்பா அவர்கள் தமிழக ஆளுநராக நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. எடியூரப்பா கர்நாடக மாநில பாஜக தலைவராக பல ஆண்டு காலம் பதவி வகித்தவர். கர்நாடகாவில் பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தவர். மூன்று முறை கர்நாடக மாநில முதலமைச்சராக பதவியேற்றுள்ளார். ஒரு முறை பாஜகவுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தனி கட்சி ஆரம்பித்து பத்து சதவீத வாக்குகளை பெற்று கட்சி நடத்த முடியாமல் மீண்டும் பாஜகவில் இணைந்தவர். தற்பொழுது வயது எண்பத்தி ரெண்டு வயதாகிறது, ஓய்வில் உள்ளார். அவர் தமிழக ஆளுநராக நியமிக்கப்பட உள்ளதாக செய்திகள் வருகின்றன. தீபாவளிக்கு பிறகு புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது.